கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். என்று கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். தேவனானவர் சபையிலே முதலாவது அப்போஸ்தலரையும் இரண்டாவது தீர்க்கதரிசிகளையும் மூன்றாவது போதகர்களையும் பின்பு அற்புதங்களை ஏற்படுத்தினார். தேவன் இயேசு கிறிஸ்து முதலாவது அப்போஸ்தலரையும் இரண்டாவது தீர்க்கதரிசிகளையும் மூன்றாவது போதகர்களையும் பின்பு அற்புதங்களை ஏற்படுத்தினார். இவர்களை வைத்து தேவன் அற்புதங்களை செய்கிறவர். அவர்கள் கூட உலாவி தேவனானவர் அற்புதங்களை செய்ய வைக்கிறார். நாம் அவர் மட்டுமல்ல, மற்றவர்களாலும் முடியும் என்று அவர் வலியுறுத்தி காட்டுகிறார். அதனால்தான் முதலாவது அப்போஸ்தலரையும் இரண்டாவது தீர்க்கதரிசிகளையும் மூன்றாவது போதகர்களையும் பின்பு அற்புதங்களையும் ஏற்படுத்தினார். அவர்கள் மூலமாக அற்புதங்களை ஏற்படுத்துகிறார். தேவன் அற்புதம் செய்கிறவர் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்களும் செய்ய முடியும். எப்பொழுது தேவனுடைய வார்த்தையில் நிலைத்திருந்து உங்களுடைய மனம் எப்பொழுதும் விசுவாசத்தில் நிறைந்திருந்து அவர் சொன்ன வார்த்தை உங்கள் மனதிலே முழுமையாக நம்பிக்கை வைத்து, விசுவாசிக்கிறவன் ஒரு நாளும் கெட்டு போவதில்லை. இது போல உங்களுடைய வாழ்க்கையிலே மனதிலே விசுவாசத்தை வைக்கும் பொழுது இந்த மாதிரி தேவனான இயேசு கிறிஸ்து முதலாவது அப்போஸ்தலரையும் இரண்டாவது தீர்க்கதரிசிகளையும் மூன்றாவது போதகர்களை இந்த மாதிரி ஒரு காரியத்திலே உங்களை எழுப்பி உங்களை அற்புதங்களை செய்ய வைக்கிறவர் உங்களுக்குள்ளே இருக்கிறார். இருப்பார். இப்போ அவர் வந்து ஒன்றும் அற்புதம் செய்கிறவர் என்று அவசியம் இல்லை. ஏன்னா அவர் செய்து முடித்து எல்லாம் தேவனுடைய வலது புறத்தில் உட்கார்ந்து கொண்டு நமக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்க இப்போ அதில் அவர் நமக்குள்ளே எல்லாமே வைத்து விட்டார். உன்னாலேயும் முடியும் என்று அதற்கான சொல்கிறது. பின்பு அற்புதங்களை ஏற்படுத்தினார். யார்? அவருக்குள்ளே மன நமக்குள்ளே அவர் ஏற்படுத்தினார். அதை நீங்க தான் வெளிப்படுத்தணும். கிறிஸ்துக்குள்ளே கிறிஸ்து நமக்குள்ளே அவர் வந்தபோது நமக்கு எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு எல்லாத்தையும் தந்து விட்டார். ஆகையால் நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது இந்த மாதிரி காரியங்கள் நடைபெறும். அற்புதங்கள் செய்கிற காரியங்கள் உங்களுக்கு நீங்கள் பார்ப்பீங்க. நீங்கள் ஜெபித்து ஒருவர்களுக்கு ஜெபிக்கும் பொழுது கண்டிப்பாக அது விடுதலை ஆகும். எப்பொழுது? தேவனுடைய வார்த்தையில் நீங்கள் உறுதியாக இருக்கும் பொழுது. நீங்கள் மற்றவர்களுக்காக ஜெபிங்க. ஒரு சில காரியங்களை மற்றவர்கள் வருவாங்க, அன் எங்களுக்கு இந்த காரியம் முடியல, இப்படி செய்ய முடியல, பக்கத்து வீட்டிலலாம் இருப்பாங்க. ஆனால் அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்யும் பொழுது இந்த மாதிரி ஜெபிக்க, நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன் கர்த்தருக்கு ஜெபிக்கும் பொழுது உங்கள் மூலமாக அற்புதங்கள் நடக்கும். ஏனென்றால் தேவன் உங்களுக்குள்ளே ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். அதனால தான் தேவன் சொல்கிறார், முதலாவது அப்போஸ்தலர், இரண்டாவது தீர்க்கதரிசி, இந்த மாதிரி ஒரு கேட்டகரியான ஆட்கள். இந்த மாதிரி நீங்களும் ஒரு போதகராக இருக்கலாம். உங்கள் மூலமாகவும் அற்புதங்களை செய்ய தேவன் உங்களுக்குள்ளே இருக்கிறார். இந்த மாதிரி வார்த்தைகளை பற்றிக் கொள்ளுங்கள். தேவன் உங்களை பார்த்து சொல்கிறார், நீர் நீங்களும் அற்புதங்களை செய்ய முடியும். இவ்வளோ அருமையான ஒரு தேவன் பாருங்கள். நமக்குள்ளே இருந்து நம்ம மூலமாக மற்றவர்களுக்கு நன்மை செய்கிறவர் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். இந்த மாதிரி கால வேளைகளை அவர் சொல்கிறார், அற்புதங்களை செய்கிறவர் நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நீனும் அந்த காரியத்தில் ஈடுபடு, வாழ்க்கையிலே மிகப்பெரியவனாக மாறு என்று அவர் உங்களுக்கு வலியுறுத்துகிறார். இந்த மாதிரி வார்த்தைகளை பற்றி கொள்ளுங்கள். கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக இந்த மாதிரி வார்த்தைகளை தியானிக்கிறோம். தொடர்ந்து இதை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
அதனால் நீங்கள் தினமும் இந்த வார்த்தைகளை கேட்டு பயன்பெற்று உங்களுடைய மனம் உறுதி பெற்று நீங்களும் அற்புதங்களை செய்து உங்களுக்கு ஆண்டவர் துணை இருந்து எல்லா வல்ல இறைவன் உங்களுக்குள்ளே இருக்கும் பொழுது நீங்கள் எங்கு சென்றாலும் அவர் உங்களுக்கு அற்புதம் செய்கிறவர் உங்களோடு கூட இருக்கிறாங்க. அதான் மிகப்பெரிய ஒரு பலன். இப்படிப்பட்ட தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.